நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வர இருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
வணக்கம் உறவுகளுக்கு, 200 ரூபாய் ஊப்பிகளுக்கு. இப்போ இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. 27/7/2025 இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் ஒன்றியம் பயிற்சி பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை. இதே 2021க்கு முன்னாடி அன்றைய அதிமுக ஆட்சியில் அரசு பணிகளை தொடங்கி வைக்கிறதுக்கோ அல்லது அரசு திட்டத்தின் கீழ் திறப்பு விழா நடத்துறதுக்கோ பாரதிய ஜனதாவை சார்ந்தவங்க, அதாவது இவங்க பாணியில் சொன்னால் ஒன்றிய அரசை சார்ந்தவங்க வந்தால் go back balloon, go back Modi எப்படி ஊரையே ரகலா கட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கோ பேக் மோடியில் கலந்துக்கிட்டவரே இன்னைக்கு பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றது பெருமை அப்படின்றாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது மக்கள் எல்லாம் முட்டாளா என்ன இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த திமுக காரங்க செய்யறது 2026 தேர்தலுக்கு பின்னாடி தெரியும் மக்கள் அதே நிலையில இருக்காங்களா இல்லை மாறிட்டாங்களான்ட்டு. 200 ரூபா பணத்தை கொடுத்தா டுவீட்டு போடுறவங்களுக்கும் 500 ரூபா கொடுத்தா கூட்டத்துக்கு வரவங்களுக்கும் நீங்கள் பேசுறது வேணா தெரியாத இருக்கும். ஆனால் பொதுமக்கள் தெளிவடைஞ்சிட்டாங்க. யாரு சரியான தமிழ் தேசியவாதி, தமிழுக்கு உண்மையுமா இருக்கிறவங்க யாரு அப்படின்றது மக்கள் தெளிவடைஞ்சிட்டாங்க. இனிமே உங்களது அந்த சர்க்காரியா கமிஷன் ஊழல் மாதிரியெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி திருப்பி திருப்பி ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இனிமே எடுப்படாது. திமுகவில் இருக்கிற இஸ்லாமிய தலைவர்களும் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற இந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், கருணாநிதி காலத்தில் இருந்து இன்றைய முதல்வர் ஸ்டாலின் காலம் வரை வெளிப்படையாக பாரதிய ஜனதாவை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ட்டு வீர முழக்கம் விடுவாங்க. ஆனால் திரைமறைவில் அப்படியே காலில் வீந்து கும்பிட்டுட்டு அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கிற கட்சி தான் இந்த தமிழ்நாட்டுடைய திமுக கட்சி. பிஜேபியோட உண்மையான பி டீம்ன்றது திமுக தான். இது அந்த 200 ரூபா கொடுத்து, 200 ரூபா மட்டும் இல்லை, ஒருவேளை சாப்பாட்டுக்கே அவங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு நிறையா சல்லி நாய்கள் அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்டு இருக்கு அப்படின்ட்டு பத்திரிகையாளர் ஐயா மணி சொன்னார். அந்த மாதிரி நிறைய வாடகை வாயன்களை வச்சு திமுகவுக்கு எதிராக பேசுறவங்களை, திமுகவுக்கு எதிராக மட்டும் இல்லை உண்மையை பேசுறவங்க மீது அவதூறு பரப்பி அதை எல்லாம் மழுங்கடிக்க மறைக்கிறதுக்கு நிறைய வாடகை வாயன்களை வச்சு அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவங்களையும் இந்த உண்மையை மறைச்சி இவ்வளோ நாள் கஞ்சி குடிச்சிட்டு வந்தது திமுக. இனிமே அது ஆகாது. எல்லா சமூக மக்களும் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. எது உண்மை, எது சரி, எது தேவை, தமிழ்நாட்டுக்கு யார் தலைவனாக வரணும், யார் முதல்வராக வரணும் அப்படின்ட்டு இளைஞர்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இளைஞர்கள் தனது குடும்பத்தை இந்த கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறி வந்துட்டாங்க. இன்னைக்கு வரலாறை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் சொல்கிற இந்த கருணாநிதி காலத்து பொய்யெல்லாம் கேட்டுக்கிட்டு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஓட்டு போட்டு கொள்ளையடிச்சு குடும்பமே ஆட்சி நடத்துகிற அளவுக்கு, அதிலே தமிழ்நாடு கடன் வாங்குறதுல முதல் இடத்துல கொண்டுட்டு போய் நிறுத்துகிற அளவுக்கெல்லாம் இனிமேல் மக்கள் விட மாட்டாங்க. 2026இல் உங்கள் கனவு பலிக்காது. உண்மை கண்டிப்பாக ஜெயிக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.